முக்கியமாக ப்ரெக்னென்சி அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த லீனியா ஆல்பா அப்படின்னு சொல்லுவோம், இந்த மசில், இந்த ஃபைபர் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இது நார்மல் சைஸ்க்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்படி இருந்தாலும் டெலிவரிக்கு அப்புறமே ஒரு சில பெண்கள் சொல்கிற விஷயம், இன்னுமே நான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இருந்த மாதிரியே தான் வயிறு பெருசாக இருக்குது, 5 மந்த்ஸ் 6 மந்த்ஸ் இருக்கிற மாதிரியே எனக்கு வயிறு இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம இப்போது சிசரியனாக இருந்துச்சுன்னா ஒரு 4 to 5 months எந்த ஒர்க் அவுட்ஸும் நீங்கள் பண்ணக்கூடாது. டயட் வந்து கண்டிப்பாக நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான டயட் தான் நீங்கள் சாப்பிடணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். சரிங்க, இதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு சிலர் ரெஸ்ட்லேயே இருங்க, நல்லா ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் திரும்பவும் அதே லைஃப் ஸ்டைலில் ஒரு சிலர் இருந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நைட்டில் நிறைய லேடிஸ் வந்து கண் முழிச்சு தான் ஆகணும். ஸோ குழந்தைகள் வந்து நைட் ஃபுல்லாக முழிச்சிட்ருக்காங்க, இப்போலாம் நிறைய பார்க்குறோம். ஸோ கிட்ஸ் வந்து நைட்டில் தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ அப்போ அந்த நைட்ல எல்லாம் கண் முழிச்சிருக்கேன், நான் பகலில் தூங்குறேன், இந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகும்போதும் வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்குது. சரி, ஓகேங்க, ஒரு 5 to 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா இது எல்லாமே நார்மலாக வந்துடும். அதுக்கப்புறம் கடுக்கடுன்னு நம்மளுடைய வெயிட் லாஸை பண்ணிக்கலாம். சரி, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய டயட், ஹெல்த்தியான டயட் சாப்பிடணும். அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய டயட் வெயிட் லாஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வெஜிடபிள்ஸ் எதுக்கு முன்னாடி நிறைய ஃபேட் கண்டென்ட் இருக்கிறதோ, ஸோ நமக்கு வந்து அதிகமான பால் சுரப்பை தூண்டக்கூடிய உணவுகளும் நிறைய சாப்பிட்டுட்ருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் கண்டென்ட்டை நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்டாமன் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுற எக்ஸசைஸ், சில யோகா பயிற்சிகள் நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து கேட் கவ் போஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்ஜாரி ஆசனம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.